இந்த 1 வீக் ஃபுல்லாக நான் என்னென்ன ட்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ பாருங்கள், உண்மையிலேயே வந்து ஒரு ட்ரேடருக்கு வந்து என்னோடய பெயின் என்னங்கிறது புரியும். ஏன்னா தொடர்ந்து 3 நாள் வந்து லாஸு, ஸோ பெரிய பெரிய லாஸு. ஸோ அது எல்லாமே எப்படி ரெக்கவர் பண்ணேன். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகி இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக முடிச்சாச்சு.
23/6/2025 இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை. ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஃபஸ்ட்டு எப்படி ஓப்பன் ஆச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, காலையிலே வந்து நல்ல ஒரு கேப் டவுனு. ஸோ ஆகி அப்படி லைட்டாக ரெக்கவர் ஆகி முடிச்ச மாதிரி முடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம மொத்தம் பண்ண ட்ரேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12 ட்ரேடு. பண்ண ப்ராஃபிட் வந்து 4772. ஸோ ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1557. ஓகேங்களா. ஸோ இன்றைக்கி வந்து அந்தளவுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. எனக்கு வந்து பெருசாக ஸ்டாக்ஸ் வந்து இல்லை. ஸோ நம்ம என்னென்ன ஸ்டாக் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து நம்ம லைனாக வந்து குயிக்காக பார்த்துடலாம். ஸோ EMBDL, அடுத்து வந்து PTCIL, அடுத்து சம்மன் கேப், ஸோ LG equipment, அந்த கலண்ட்லாம் எடுத்துருக்கவே கூடாது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜீலு, ஸோ MRPL. Actually வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு 4 ட்ரேட் தான் நான் பண்ணியிருக்கணும். என்ன பண்ணுறது, குயிக்காக வந்து நம்ம சார்ட் பார்த்துடலாம். ஸோ கியூ பவர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன சொல்கிறது, பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. அது பர்ஃபெக்ட் என்ட்ரி தான். பிஎம்எல்லும் பர்ஃபெக்ட் என்ட்ரி பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா EMBDL performance இல்லை. So PTCL low volume, so போகாதுன்னு தெரியும், இருந்தாலும் சின்ன ரிஸ்க்கு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டு தான். ஆனால் சின்ன எஸ்எல். இவனுமே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ இவன் வந்து என்ட்ரி எடுத்துருக்கக்கூடாது. ஸோ மேன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் செல் மாதிரி பண்ணேன், பட் குயிக்காக எக்ஸிட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி பர்ஃபெக்ட் என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜீலு இருந்தாலும் ரெசிஸ்டன்ட் இருந்ததுனால கொஞ்சம் திணறி திணறி தான் போச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா MRPL வந்து ஓரளவுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸு இருந்தாலும் இன்றைக்கி காப்பாற்றினது வந்து பார்த்திங்கன்னா இந்த சென்னை பெட்ரோ தான். ஸோ உண்மையிலேயே வந்து வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸு. ஸோ காலையில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஸ்டாக் போச்சு, என்ன ஸ்டாக்குன்னு கூட ஞாபகம் இல்லை எனக்கு. ஸோ அது நமக்கு என்ட்ரி இல்லை, ஸோ விட்டலாம். ஓகேங்களா. ஸோ ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா 4772 வந்து இன்றைக்கி நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். என்ன சொல்கிறது, அந்தளவுக்கு வந்து பர்ஃபெக்ட் டே இல்லை. ஒரு ஸ்டாக் வந்து மிஸ் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இந்த நார்த் ஆர்க்குங்கிற ஸ்டாக்கு. ஸோ இது வந்து காலையில் ஒரு சின்ன என்ட்ரி இருந்தாலும் நான் வேணும்னே பார்த்துட்டு வந்து விட்டுட்டேன். ஸோ இதை வந்து எடுத்திருந்தால் மேபி வந்து இன்னும் கொஞ்சம் ப்ராஃபிட் வந்து நமக்கு வந்திருக்கும். இன்றைக்கி நான் ரொம்ப ஏமாந்து போன ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா அந்த BEML தான். கியூ பவர் வந்து எப்போவுமே எனக்கு கவுத்தி வரும் நல்லாவே தெரியும். ஸோ இந்த BEML வந்து உண்மையிலேயே வந்து ரொம்ப இன்றைக்கி மன வருத்தம். ஆனால் சென்னை பெட்ரோ வந்து உண்மையிலேயே வந்து பரவாயில்ல, நம்மளை வந்து ஓரளவுக்கு காப்பாற்றுச்சு. ஏன்னா அது இல்லைன்னா நீங்கள் நம்ம நிலைமையை வந்து யோசிச்சு பாருங்கள், ரொம்ப மோசமாக இருக்கும். ஓகே, ஓவரால் வந்து க்ரீனில் முடிச்சாச்சு. நாளைக்கு பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. இன்றைக்கி 24 ஜூன் 2025 ரொம்ப ஒரு சோகமான நாளாக இன்றைக்கி வந்து எனக்கு முடிஞ்சுது.
ஒரு ட்ரேடராக இன்றைக்கி நான் என்னையே பார்த்தே வந்து என்ன சொல்கிறது, வெக்கப்படுறேன் நான். ஏன்னா ரொம்ப எமோஷன் ஆகிட்டேன். இந்த மாதிரி எமோஷன் ஆனது நான் ரொம்ப ரொம்ப ரேரு. அதனால தான் இந்த வீடியோ இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணும்போது கூட மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:22. ஸோ இப்போ வந்து நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் நான் நார்மலாகி அனாலிசிஸ் பண்ணி ஸோ மறுநாள் ஸ்டாக்லாம் எடுத்து வச்சுட்டு ஸோ இப்போ தான் வந்து நான் ஃப்ரீயானேன். இன்றைக்கி நம்ம என்னென்ன ஸ்டாக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இன்றைக்கி ஓவரால் வந்து என்ன நடந்துச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா 20 ரேட் பண்ணோம். ஓவரால் நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 2149 ரூபா லாஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த எல்டி ஃபுட்ஸ் மட்டும்தான் இன்றைக்கி என்னை காப்பாற்றுச்சு. இவன் மட்டும் எனக்கு இல்லைன்னா ரொம்ப பெருசாக மாட்டியிருப்பேன். ஸோ ஒன்றா பார்த்துலாம். ஸோ ஏடிஎல் வைஸ் இவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிட்டில் வந்து சரியான ஒரு ஸ்டாப் லாஸ் இட்டு, இது வந்து என்ன பிரச்சனைனா அந்த பாருங்கள், இந்த 111 இந்த ப்ரைஸை பிரேக் பண்ணி நான் போட்டிருக்கணும். இது என்னோடய மிஸ்டேக்கு. ஸோ அடுத்து AIL sudden move sudden spike middle so மாட்டிக்கிட்டேன். ஸோ அடுத்து ஸ்வான் எனர்ஜி, இவன் வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோடய மிஸ்டேக் தான். அட் the same time நான் வந்து நிஃப்டியை பற்றி நீங்கள் சொல்லியே ஆகணும். ஏன்னா நீங்கள் இந்த வீடியோ லேட்டாக தான் பார்ப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, நான் ட்ரம்ப் வந்து போர் நிறுத்தம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். பட் பார்த்தா ஈரான் நீ என்னடா சொல்கிறது நான் நடத்துகிறான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு குண்டா போட்டுட்ருக்காங்க. அந்த குண்டு இங்கே வந்து விழுந்துருச்சு. ஸோ மார்க்கெட் நல்லா மேலே போச்சு. அப்படியே வந்து சரியான ஃபால். இந்த ஃபாலில் தான் நான் வந்து நல்லா மாட்டிக்கிட்டேன். ஸோ நேற்று வந்து அப்படியே ஃபால் ஆகி மேலே வந்துச்சு. இன்றைக்கி மேலே போயிட்டு அப்படியே கீழே வந்துச்சு. ஸோ வந்து இந்த கியூ பவர் பொதுவாக அந்த ஸ்டாக்கை பற்றி நான் பேசவே விரும்பலை. மிதானி, ஸோ இவன் வந்து ஷார்ட் செல் எனக்கு எப்போவுமே ஒர்க் அவுட் ஆகாது. இன்றைக்கி இந்த மிதானி இந்த ஸ்டாக்லேயும் சரி பிஎம்லேயும் சரி ஷார்ட் செல் எடுத்தேன். பட் இவன் பாருங்கள் காலைல ஃபஸ்ட்டு கேண்டல் அப்படி நிப்பாட்டிட்டான். பெருசாக மூவ்மெண்ட்டே இல்லை. இதுலேயும் பெருசாக லாஸ் இல்லை. ஸோ ஹெச்பிஎல் இன்ஜின் இவன் பர்ஃபார்ம் பண்ணல. கேஆர்என் இவனும் வந்து மதியானம் அந்த நேரம் ஸ்டாப் லாஸ் இட்டு மேலே போயிருக்கணும். ஸோ அடுத்து இர்கான் இவனும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ரிவர்சல் தான். அந்த மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும். எல்லா ஸ்டாக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரிவர்சல் ஆயிருக்கும். ஸோ பிஜிஎல்லும் ரிவர்சல் ஸ்டாப் லாஸ் இட்டு, சிஜிசிஎல்லும் வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸிட் ஆகிட்டேன் அந்த மேனுவலாக. ஸோ நார்த் ஆர்க் அவன் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. மார்க்கெட் ரிவர்சல் அவனும் ரிவர்சல். ஆர்டின் பவர் ஷார்ட் செல் போனேன், மாட்டிக்கிட்டேன். ஸோ அடுத்து சிர்மா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா நல்லா மேலே போச்சு, எங்கே எக்ஸிட் பண்ணியிருக்கலாம். கொழுப்பு எங்கே கேட்குறேன். ஸோ அடுத்து இன்ஜினியர்ஸ் இந்தியா இவனும் வந்து பார்த்தீங்கன்னா டே ஹையை ஹவரை பிரேக் பண்ணலை. ஸோ அடுத்து பவர் இந்தியா பொறுத்த வரைக்கும் சின்ன ப்ராஃபிட்டில் முடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஸோ அது வந்து ஹையை பிரேக் பண்ணலை. ஸோ அடுத்து EIEL. So இவனும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா ஓகேவான பர்ஃபார்மன்ஸு, பட் இன்னும் கொஞ்சம் போயிருந்துருக்கலாம். ஓவரால் எல்டி ஃபுட்ஸ் இவன் தான் வந்துங்க நம்ம வந்து காப்பாற்றலாம். ஸோ டே கேண்டில் போட்டு பார்த்தீங்கன்னா அழகாக தெரியும். ஸோ அப்படியே பக்காவான ஒரு ரிவர்சல். ஸோ அதில் வந்து என்ட்ரி எடுத்து இன்றைக்கி நாள் ஓரளவுக்கு இவர் தான் நம்மளை காப்பாற்றி விட்டார். ஓவரால் வந்து நம்ம 2.1K profit பண்ணியிருக்கோம். ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2865 ரூபாய். நேற்று பண்ணதை அப்படியே இன்றைக்கி வந்து விட்டாச்சு. ஸோ நாளைக்கு வந்து நான் ஸ்டாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. நாளைக்கு இவங்க யார் யார் பர்ஃபார்ம் பண்ணுறா அப்படிங்கிறத பார்ப்போம்.
25/6/2025. ஸோ இன்றைக்கி வந்து என்ன கிழமை, புதன்கிழமை நான் நினைக்கிறேன். ஸோ புதன்கிழமை தான். கொஞ்சம் கோல்டு, உடம்பும் சரியில்லை. என்ன சொல்கிறதுனா, இன்றைக்கி நிஃப்டி வந்து ஆக்சுவலி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன சொல்கிறது, எனக்கு தான் வந்து நேரம் தெரியலையா, இல்லை நான் ஒழுங்காக பண்ணலையா என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ ஒவ்வொரு ஸ்டாக்காக நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ டிபி ரியாலிட்டி வந்து என்ன ஆச்சுன்னா, அது ஆக்சுவலி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் காலையிலே தேவையில்லாமல் என்ட்ரி எடுத்து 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 மாட்டிக்கிட்டேன். ஸோ வந்து இந்த சைடு நான் லாஸ் காட்டுறேன். ஓவரால் நீங்கள் வந்து லாஸ் தான். இப்போ டிபி ரியாலிட்டி வந்து என்ன சொல்கிறது, நான் காலைல first hour play. So next Welspun வந்து பார்த்திங்கன்னா சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. இது வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட், இது வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அடுத்து தானியம் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனா, இந்த இடத்துல குவான்டிட்டி நல்லா புஷ் பண்ணியிருந்தேன். பட் வந்து ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி இது மேபி மேலே போயிருந்தால் நீங்கள் நல்ல ரிட்டர்னாக இருந்திருக்கும், மாட்டிக்கிட்டேன். ஸோ அடுத்து ஆவலான். ஸோ இவனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு காட்டு காட்டினாப்புல. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா EIL, இதுவும் வந்து ஃபஸ்ட் ஹவர் ப்ளே தான். ஹவர் கேண்டில் பிரேக் ஆனுன்னு எடுத்துருக்கணும். ஸோ அடுத்து IDBI, இவன் வந்து மிட் டே. ஸோ அதனால் இவன் ஸ்டாப் லாஸ் ஹிட்டு. ஸோ ஏத்தர் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அதுக்கடுத்து மூவ்மெண்ட் கொடுக்கல, சின்ன ஸ்டாப் லாஸ். இதுக்கடுத்து எல்லாமே பெருசாக என்ன சொல்கிறது, ஜேஎம் ஃபினான்சியலில் சத்தியமாக நான் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. இவன் மட்டும் இன்றைக்கி எனக்கு டார்கெட் ஹிட் பண்ணியிருந்தானே கிட்டத்தட்ட ஒரு 45,000 to 60,000 ரூபா ஸோ ரிட்டர்ன் வந்திருக்கும், மிஸ்ஸிங்கு. ஸோ அடுத்து எலக்ட் கேஸ்ட், இவனும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ அடுத்து ஓரியன் சிமெண்ட் வந்து தேவையில்லாத என்ட்ரி தான். ஸோ மகா சீம்லெஸ், இவனும் வந்து பார்த்தா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. நோவாமா நான் எக்ஸிட் ஆகிட்டேன் மேனுவலாக. ஸோ எடில் வைஸ் போகலை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உஷா மட்டும் ஹவர் பிரேக் ஆகலை. ஸோ ஐடிடி சிமெண்ட் வந்து இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிட்டு திருப்பி அங்கே போய் நின்றுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆனந்த்ராஜ் வந்து கடைசி நேரத்தில் மூவ் ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகி பிறகு கடைசியில் கொஞ்சம் ரெக்கவர் ஆச்சு. ஆர்கே ஃபோர்ஜும் பெருசாக மூவ்மெண்ட் ஆகலை. ஸோ அடுத்து SDPL பெருசாக மூவ்மெண்ட் ஆகலை. கிராஃப்ட்ஸ்மேன் வந்து லைட்டாக தான் மூவ்மெண்ட்டு. BBL okay, நான் அதில் ஒரு ஃபியூ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் வந்து இது பண்ணேன். இன்றைக்கி உண்மையிலே காப்பாற்றினது இந்த மூணே மூணு ஸ்டாக்கு தான். ஒன்று வந்து என்டியூரன்ஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, இந்த ஒரு கேண்டில் ஆனாலுமே வந்து நான் ஏன் குவான்டிட்டி வழக்கம் போல் புஷ் பண்ணியிருந்தேன். அது இன்னும் மேலே போகணும். ஆனால் கடைசியில் ரிவர்ஸ் ஆகிட்டான். நான் கொஞ்சம் ப்ராஃபிட்டாவது லாக் பண்ணியிருக்கலாம். ஒரு 15 மினிட் போட்டோம்னா எப்படி பார்த்தாலும் 2738 ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் 18 ஓரளவுக்கு இன்னைக்கு காப்பாற்றுச்சு. ஸோ ஏன்னா அந்த ப்ராஃபிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிர்லோஸ் ப்ரோஸு, நெட்வொர்க் 18, என்டியூரன்ஸ் இது மூணில் தான் அதிகமாக இருக்கும். நெட்வொர்க் 18 ஓகே சாட்டிஸ்ஃபைங்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிர்லோஸ் என்னடா மறுபடியும் வேறு செரோதாவில் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சார்ட் வந்து அதே ஸ்டாக் தான் வரும். ஸோ வந்து இந்த கிர்லோஸ் ப்ரோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளை ஓரளவுக்கு காப்பாற்றி விட்டுச்சு. ஸோ ஓவரால் நெட்டு வந்து பார்த்தீங்கன்னா 13,288 ரூபா இன்றைக்கி லாஸு. ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் எங்கேயோ போய் நிற்கும், 4,024 ரூபா. ஓவரால் இன்றைக்கி வந்து நான் லாஸில் தான் முடிச்சிருக்கேன். பட் எனக்கு கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறது நம்பிக்கை இருக்குது. இன்னும் 2 நாள் டைம் இருக்குது. இந்த 2 நாளில் பயங்கரமான ப்ராஃபிட் வரும். இது எல்லாமே கவர் ஆகி மேலே போக போகுது. போகுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.
இன்றைக்கி தேதி 26/6/2025. ஸோ வந்து மார்க்கெட் ஒரு வழியாக முடிஞ்சது. இன்றைக்கி மார்க்கெட் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தரலாம். மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு க்ரீன், ஓகேங்களா. ஸோ வந்து மார்க்கெட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, பட் ஸ்டாக்கில் தான் பிரச்சனை. நான் வந்து என்ன போட்டிருக்கேன்னா ஓவரால் வந்து ஒரு 8% மேலே இன்றைக்கி யார் யார் மூவ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ அதில் பாருங்கள், இதில் நான் வந்து உண்மையிலேயே மிஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட் க்ரை மட்டும்தான். ஏன்னா வந்து எனக்கு அது ரொம்ப மன வருத்தம். காலையில் அலர்ட்லாம் வந்துச்சு, ஆனாலும் வந்து நான் சின்ன பர்சன்டேஜ், ஏன்னா எனக்கு வந்து 363 என்ட்ரி. ஸோ 363 64 இந்த ஜோனில் என்ட்ரி, 374 எக்ஸிட்டுங்கிற மாதிரி இருந்துச்சு. சின்ன மூவ் இதை போய் என்னத்தை பிடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏன்னா இங்கே வந்து ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு 383. அதுக்கடுத்து திருப்பி இங்கேருந்து வந்து அழகாக மூவ் ஆயிருக்கு. இது மேபி வந்து டபுள் என்ட்ரி எடுத்திருந்தா நீங்கள் மேபி க்ரீனில் முடிஞ்சிருக்கும். ஸோ இது ஒன்று தான். மற்றபடி வந்து எஸ்பிசிஎல் வேறு எதுவுமே இதில் வந்து எதுவுமே இல்லை. மொத்தத்துக்கு என்ன சொல்கிறேன்னா, ஒரு நல்ல ஒரு நேற்று மாதிரி மூவ் வந்து எந்த ஸ்டாக்லையுமே இல்லை. நேற்று வந்து 2 ஸ்டாக் போச்சு, என்டியூரன்ஸு, இன்னொரு ஸ்டாக் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, பாலமைன்ஸ் நினைக்கிறேன். ஸ்டாக் தானே பாலமைன்ஸ் இல்லை. நேற்று ஒரு ஸ்டாக் போச்சுங்க, என்ன ஸ்டாக் அது கண்டுபிடிக்கணுமே. One day ago Kirlos, right bro, Kirlos bro மறந்துட்டேன் நேற்று. ஏன்னா அவர் தான் வந்து டாப் பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ வந்து எங்கடா இருக்குது? ஸோ அந்த பேருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி கடைசி நேரத்தில் மூவும் பிடிச்சிருக்கலாம், பட் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன், ஓகேங்களா. ஸோ ஓவரால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 14,263 ரூபா லாஸ் பண்ணியிருக்கோம். ப்ரோக்கரேஜ் அண்ட் டேக்ஸ் வந்து 2,291. நம்ம வந்து கிட்டத்தட்ட தொடர்ந்து 3 நாள் வந்து லாஸில் இருக்கோம். ஸோ மண்டே மட்டும் தான் சின்ன ப்ராஃபிட்டு. ஸோ இன்றைக்கி என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்தலாம். அந்த நியூஜன் வந்து சத்தியமாக சொல்கிறேன், எந்த பிரச்சனையுமே அதில் இல்லை. நான் இதில் இன்னொரு பெரிய ஒரு இது பண்ணேன் என்னென்னா, டபுள் குவான்டிட்டி போட்டேன். ஸோ நார்மலாக போட வேண்டிய இடத்துல டபுள் குவான்டிட்டி போட்டேன். அதனால் வந்து என்ன சொல்கிறது, கம்ப்ளீட்டாக வந்து அது எனக்கு நல்ல மூவ் கொடுத்துருக்கணும். சப்போஸ் மேலே போச்சுன்னா ஒரு 50K plus profit வந்திருக்கும். அது ரிவர்ஸ் ஆகி எனக்கு எடுத்து விட்டுருச்சு. ஸோ அது வந்து என்ன சொல்கிறது, என் மிஸ்டேக் இருக்குது, அதோட மிஸ்டேக் இருக்குது. ட்ரைடன்ட் வந்து காலையில் ஹவர் முன்னாடியே என்ட்ரி எடுத்தேன். ஸோ அதனால் இது ஒரு தேவையில்லாத மூவ். இப்போ ஓவரால் நம்ம தேவையில்லாத லாஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா 11,694 மைனஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4,000 தான் நம்ம லாஸ் பண்ணியிருக்கணும். கிட்டத்தட்ட வந்து 7,500 அதில் வேஸ்ட், ஓகேங்களா. ஸோ அடுத்து ட்ரைடன்ட்டு, இது வந்து என்னோடய மிஸ்டேக் தான். ஸோ இதை கூட்டினீங்கன்னா 5435. அடுத்து வந்து இந்த நெஸ்கோ வந்து ஒரு லோ வால்யூம் லிக்விடிட்டி இல்லாத ஒரு ஸ்டாக்கு, இதில் என்ட்ரி எடுத்துக்க கூடாது. ஸோ இது வந்து என்னோடய மிஸ்டேக் தான். ஸோ நெஸ்கோ வந்து பார்த்தீங்கன்னா 3217. அடுத்து டிடி பவர் சிஸ்டம். ஸோ இவனும் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டில் விற்க பார்த்தீங்களா, இது எனக்கு எடுக்கும்போதே தெரியும், இது என்னோடய மிஸ்டேக் தான்.
ஸோ அடுத்து கியூ பவர், இவனும் வந்து பார்த்தீங்கன்னா காலைல ஃபஸ்ட் அவரே எனக்கு எப்போவுமே இந்த கியூ பவர் ராசி இல்லை இல்லை நான் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இன்றைக்கும். ஸோ இவனும் வந்து பார்த்தீங்கன்னா காலைல சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டான். கியூ பவர் என்னோடய மிஸ்டேக் தான். இன்னொன்று ஹவரும் பிரேக் ஆகலை, ஓகேங்களா. ஸோ அங்கே என்னோட இதாகிடுச்சு. ஸோ அடுத்து பாலமைன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் ப்ரீவியஸ் டேவே இதை வந்து ஸ்டாக் செலக்ட் பண்ணேன். பாலமைன்ஸ் கூட வந்து என்ன சொல்கிறதுனா ஃபஸ்ட் அவர் என்ட்ரி எடுத்து இது பண்ணது தான், அதுவுமே என்னோடய மிஸ்டேக் தான். ஓகேங்களா. ஓவரால் 22,850 ரூபா வந்து என்னோடய மிஸ்டேக்னால இன்றைக்கி நான் லாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இந்த மொபிக்விக் நிவாமா சூப்பராக இன்றைக்கி போச்சு. ஸோ நுவாமா ஓகே, அதோடைய மூவ் கொடுத்துச்சு. அடுத்து வந்து மொபிக்விக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரே கேண்டில் இது மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு நமக்கு பரவாயில்ல முடிஞ்சுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ் தான். இப்போ வந்து இந்த 14,263 இதை லெஸ் பண்ணோம்னா கிட்டத்தட்ட ஒரு 8.5K இன்றைக்கி வந்து நம்ம க்ரீனில் முடிச்சிருக்கணும். பட் நெகட்டிவ் பார்க்கலாம், நாளைக்கு வந்து ரெக்கவர் பண்ண முடியுதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் என்னுடைய ஸ்டேட்டஸு. ஸோ P&L அதாவது என்ன சொல்கிறதுனா ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ரெண்டுமே வந்து பிஸ்னஸில் வந்து இருக்கிறது தான். ஸோ அதனால் வந்து கவலை இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் வந்து ஒரு ட்ரேடராக நான் எதுக்கு வைக்கப்படுறேன்னா இதை பார்த்து நான் வைக்கப்படல, நான் சில மிஸ்டேக்ஸ் பண்ணுறேன், அதை சீக்கிரமாக சரி பண்ணிடுவேன். ஸோ நாளைக்கு பார்க்கலாம். ஒரு வழியாக வீக்கெண்ட் வந்து வந்துருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, தேதி 27/6/2025. இந்த வாரம் பண்ணது எல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம ரெக்கவர் பண்ணிட்டோம். ஸோ இன்றைக்கி தான் நல்ல ட்விஸ்ட்டே வந்து எனக்கு காத்து இருந்துச்சு. ஏன்னா வந்து மார்க்கெட் இன்றைக்கி அவ்வளோதான் அப்படின்னு மதியானம் வரைக்கும் ஒன்றுமே இல்லை, ஒரு 2 ஸ்டாக் தான் காப்பாற்றி கொடுத்துச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்தாங்க பாருங்கள் 2.5க்கு மேலே. இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெகுலராக காட்டுவோம் இல்லையா, 8% மேலே ஒரு நாளைக்கு எத்தனை மூவ் ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்தா ஏகப்பட்ட ஸ்டாக் 2.5க்கு மேலே அவ்வளோ ஸ்டாக் வந்து வந்து நிற்கிது. பட் நம்ம வந்து எல்லா ஸ்டாக்கும் குட்டாம்பாக்களும் என்ட்ரி எடுத்துட முடியாது, ஏன்னா நிறைய ரெசிஸ்டன்ட் இருந்துச்சு. ஸோ அதில் நான் மெயினாக ஆச்சரியப்பட்டு வியந்த 2 ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கிர்லோஸ் புரோஸ் ஒன்று, இன்னொன்று இந்த என்ஹெச்லாம் பாருங்கள் 3.1க்கு ஆர்டர் போட்டிருக்கேன், 3.13க்கு எக்ஸிட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் எனக்கு செம ரிட்டர்னு நான் உங்களுக்கு லைனாக காட்டுறேன். ஸோ இந்த கிர்லோஸ் ப்ரோலாம் 2 நாளுக்கு முன்னாடி என்ட்ரி எடுத்தோம் இல்லையா. ஸோ என்ட்ரி எடுத்து இந்த ஒரே கேண்டில் மேலே போயிருக்கா, அதாவது இங்கே நம்ம என்ட்ரி எடுத்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20% மீன்ஸ் ஒரு 18 16 அந்த மாதிரி போயிருக்கும். இதெல்லாம் ரெசிஸ்டன்ட், என்னால் என்ட்ரி எடுக்க முடியல. கடைசி நேரத்தில் வந்து மார்க்கெட் அடுத்த வாரத்துக்கு பயங்கரமாக ரெடி ஆகிட்டு இருக்குது. ஸோ அப்புறமா நான் பார்த்தது ஜேகே சிமெண்ட்டில் என்னாச்சு, ஓகே அது அப்படியே இறங்கி நிற்கிது, அதில் நான் என்ட்ரி எடுக்கல. அப்புறமா அந்த ஒன் சோர்ஸ் உண்மையிலே வந்து இது திங்கக்கிழமை ஓப்பன் ஆனோடனே கேப் அப்னு நினைக்கிறேன், ஏன்னா கம்ப்ளீட்டாக மேலே ஏற்றி நிப்பாட்டியிருக்காங்க. இது எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியல, ஓகேங்களா. ஸோ இப்போ நீங்கள் என்னென்ன ட்ரேட் பண்ணியிருக்கோம் லைனாக பார்த்துடலாம். ஸோ இந்த சிர்மா பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. அடுத்து வந்து MCX F&O stock காலையிலே வந்து சின்ன ஸ்டாப் லாஸ் ஹிட்டு, இண்டிகோவும் சின்ன நானே எக்ஸிட் ஆகிட்டேன் மேனுவலாக. ஸோ MSTC பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல, எலக்கான் பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல, ரேமன் வந்து பர்ஃபார்மன்ஸ் இல்லை. ஸோ IDBI okay, அது வந்து என்ன சொல்லணும், காலையில் ஒரு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆச்சு. ஸோ ஓவரால் நீங்கள் ப்ராஃபிட் எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா 25K profit பண்ணியிருக்கோம். இப்போ கடைசி என்ன ஸ்டாக் பார்த்தோம்னா பேர் IDBI, okay அதில் ப்ராஃபிட்டில் முடிச்சிட்டோம். ஏன்னா காலைல வந்து தலைவர் ஸ்டாப்பில் சிட் ஆனார், அதுக்கடுத்து காப்பாற்றிட்டார். ஸோ IDBI பார்த்தாச்சா. அடுத்து வந்து ஒன் சோர்ஸ் வந்து கடைசி நேரத்தில் வந்து நமக்கு என்ட்ரி.
ஸோ இந்த கேண்டில் வந்து நான் எக்ஸிட் பண்ணேன். ஸோ ஒன் சோர்ஸில் ஒரு 3K profit பண்ணோம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எல்டி ஃபுட்ஸு, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கேயே எக்ஸிட் பண்ணிட்டேன். இதுக்கடுத்து மேலே போகும்னு தெரியும், பட் இருந்தால் ரெசிஸ்டன்ஸ் வெயிட் பண்ணேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லாய்டு, இவன் எனக்கு ரொம்ப பாடுபடுத்திட்டாங்க. பட் இருந்தாலும் க்ரீன் தான், இருந்தாலும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க ரெண்டு பேருமே. இந்த லாய்டு சென்ட்டு, ஸோ இது ரெண்டு பேருமே நல்ல ப்ராஃபிட். நீங்கள் ரெண்டு பேருமே 40K கிட்ட வர வேண்டியது, அது வந்து நம்மளை கவுத்தி விட்டுருச்சு. ஸோ நல்லபடியாக கடைசி நேரத்தில் வந்து இந்த என்எஸ் தான் நம்மளை வந்து காப்பாற்றுச்சு. நேஷ்னல் ஹைவேஸ் கிடையாது, இது வந்து ஹிமாதலயா என்னமோ ஒரு ஸ்டாக் நேம், நாராயணா ஹுர்தாலயா, ஓகே ஹுர்தாயாலாயா என்ன சின்ன நான் சொல்லிக்கிறேன், ஓகேங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 25K profit பண்ணியிருக்கோம். ப்ரோக்கரேஜ் டேக்ஸும் கம்மி தான், 2.3K தான். அதனால் அப்கமிங் வீக்கில் வந்து ப்ராஃபிட் நிறைய வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ எனக்கு வந்து நீங்கள் மார்க்கெட்டோட அந்த ஒரு இது தெரிஞ்சது. ஏன்னா இத்தனை நாள் நிஃப்டி மட்டும் தான் ஏறிச்சு, ஸ்டாக்ஸ் எதுவுமே ஏறலை. இப்போ தான் வந்து ஸ்டாக்ஸ் வந்து எனக்கு ஏற ஆரம்பிக்கிற அந்த ஃபீல் வந்து எனக்கு கிடைக்குது. ஸோ அந்த வாரம் வந்து ஓவரால் ஃப்ளாட்டு தான், நம்ம பெருசாக க்ரீன்லாம் இல்லை, அப்படியே முடிச்சிருக்கோம். நீங்கள் இதனால் வரைக்கும் நான் பண்ணது எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ ஓகேங்களா. ஸோ அது போக கிளாஸ் கோர்ஸ் எல்லாம் மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எல்லா அப்டேட்டும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதை தாண்டி சேனலோட ஹோம் பேஜ்லேயும் இருக்கும். ஸோ மறக்காமல் அதில் செக் பண்ணி பாருங்கள். Thank you.